எம்மை படைத்தவரே, பாதுகாப்பவரே, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய திருப்பெயரினாலே உங்கள் அனைவரையும் மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை இந்த இணையத்தின் வாயிலாக சந்திப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த வாய்ப்பை நினைத்து ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். தொடர்ந்து இந்த நாளிலும் பவுலடியார் பிலிப்பு திருச்சபைக்காக ஏறெடுத்த ஒரு ஜெபத்தை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். குறிப்பாக பிலிப்பியர்கள் நிருபம் முதலாம் அதிகாரம் 9 முதல் 11 வசனங்களை நாம் படித்து பார்ப்போமானால் அங்கே ஒரு அழகான ஜெபம் இடம்பெறுகிறது. இந்த ஜெபத்தை மையமாக வைத்து நான் ஒரு எளிமையான செய்தியை உங்கள் முன் வைக்கிறேன். ஒரு ஊழியன் தன்னுடைய திருச்சபைக்காக, தன்னுடைய மந்தைக்காக எப்படி ஜெபிக்க வேண்டும், என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் ஜெபிக்க வேண்டும் என்பதற்கு இந்த ஜெபம் ஒரு மிக சிறந்த உதாரணம். பவுலடியார் பிலிப்பு திருச்சபை மக்களுக்காக ஜெபிக்கும் போது இந்த 9 முதல் 11 வசனங்களிலே ஒரு கிறிஸ்தவ விசுவாச வாழ்விலே முதிர்ச்சி உள்ளவர்களாக பிலிப்பு திருச்சபை மக்கள் உருவாக வேண்டும் என்பதற்காக அவர் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த பகுதிக்கு இவ்விதமாய் நாம் தலைப்பு கொடுக்கலாம், முதிர்ச்சிக்கான ஜெபம், பிரேயர் ஃபார் கிறிஸ்டியன் மெச்சூரிட்டி என்று சொல்லலாம். அந்த அடிப்படையிலே இந்த வசனங்களை நாம் தியானிக்கலாம். இந்த பகுதி மேலும் என்கிற வார்த்தையோடு துவங்குகிறது. மேலும் என்கிற அந்த வார்த்தைக்குள் அடங்கியிருக்கிற செய்தி என்ன என்றால், பிலிப்பு திருச்சபை விசுவாசிகளாகிய நீங்கள் உடன்பட்டவர்கள், உடன் ஊழியர்களாக உங்களை இணைத்துக் கொண்டவர்கள், மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அடிப்படைகள் மட்டும் இருந்தால் போதாது, இதற்கு மேலும் நீங்கள் உருவாக வேண்டும், வளர வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்பதை பவுலடியார் இவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அந்த எதிர்பார்ப்பு பிலிப்பு திருச்சபை மக்களுடைய வாழ்விலே நிறைவேற வேண்டும் என்பதற்காக அவர் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த 9வது வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தால் இவ்விதமாய் அது இருக்கிறது. மேலும் நீங்கள் உத்தமமானவைகளை ஒப்புக்கொள்ளத்தக்கதாக, உத்தமமான காரியங்களை, மிகச் சிறந்த காரியங்களை நீங்கள் ஒப்புக்கொள்ளுகிறவர்களாக நீங்கள் உருவாக வேண்டும். ஏதோ கிடைக்கிறது போதும், கிடைக்கிறதை வைத்து நாம் வாழ்வோம், அது கிடைக்கிற அனுபவங்கள், கிடைக்கிற விசுவாச புரிந்து கொள்ளுதலோடு நாம் திருப்தி அடைந்து கொள்ளுவோம் என்பதல்ல. மாறாக மிக சிறந்தவைகளை நீங்கள் ஒப்புக்கொள்ளுகிறவர்களாக உருவாக்க வேண்டும். நீங்கள் மிக சிறந்தவைகளை நோக்கி உங்களுடைய விசுவாச பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். You have to find out the best in the faith journey. விசுவாச பயணத்திலே நீங்கள் மிக சிறந்ததை ஒப்புக்கொள்ளுகிற மனநிலையோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று பவுலடியார் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்வின் நோக்கமெல்லாம் மிக சிறந்தவைகளை பெற்றுக்கொள்ள, மிக சிறந்தவைகளுக்கு முன்னுரிமை அளிக்க, மிக சிறந்தவைகளை நம்முடைய வாழ்விலே அனுபவிக்க அப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றுதான் பவுலடியார் சொல்லுகிறார். இந்த மிக சிறந்தவைகளை, உத்தமமானவைகளை ஒப்புக்கொள்ளுகிறவர்களாக நாம் வாழ வேண்டும் என்றால், அப்படிப்பட்ட அனுபவத்தோடு நாம் வாழ வேண்டும் என்றால், நீங்கள் சில காரியங்களிலே பெருகி கொண்டே இருக்க வேண்டும். 9வது வசனத்தினுடைய பின்பகுதியை நீங்கள் பார்ப்பீர்களானால், உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகம் அதிகமாய் பெருக வேண்டும். அன்பு கிறிஸ்தவ வாழ்வின் மையம் என்று சொல்லலாம். அன்பு என்பது ஏதோ ஒரு எக்ஸ்ட்ராக்ட் அல்ல, அல்லது ஒரு பிலாசபி அல்ல, அது ஒரு செயல். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4 முதல் 7 வசனங்களை நீங்கள் படித்து பார்க்க வேண்டும். அன்பு எதை செய்யும் எதை செய்யாது என்பதை பவுலடியார் மிக அழகாக அது செயல்களோடு தொடர்புடையது என்பதை வலியுறுத்தி சொல்லுகிறார். அப்படிப்பட்ட செயல்பாடுகள் உள்ள உங்களுடைய அன்பு இன்னும் அதிகம் அதிகமாய் பெருக வேண்டும். ஒருவேளை இன்னும் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன என்றால், இதோடு நிறுத்தி கொள்ளலாம் அல்லது இது போதும் என்கிற மனநிலை விசுவாச பயணத்திலே இருந்துவிடக்கூடாது. நான் இன்னும் இந்த உத்தமமானவைகளை ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக இன்னும் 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 நான் அதிகம் அதிகமாய் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வளர்ச்சி இரண்டு பக்கங்களிலே இருக்க வேண்டும் என்று பவுலடியார் சொல்லுகிறார். ஒன்று, அது அறிவுபூர்வமானதாக இருக்க வேண்டும். இன்னொன்று, உணர்வு பூர்வமாகவும் இருக்க வேண்டும். அறிவுபூர்வமாக சிந்தித்து விட்டால் அநேக காரியங்களிலே நாம் தவறிழைத்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உணர்வுகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் அளித்து விட்டால் நாம் அநேக காரியங்களிலே வளராமல் இருந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் பவுலடியார் அந்த ரெண்டையும் இணைத்து சொல்லுகிறார். உங்களுடைய அன்பு அறிவிலும் உணர்விலும் இன்னும் அதிகம் அதிகமாய் பெருகி கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் பவுலடியாருடைய ஜெபம். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையை பவுலடியார் இன்றைக்கு அவர் நினைத்து பார்ப்பாரானால் இவ்விதமாகவே நமக்காகவும் ஜெபிப்பார். நாம் இன்னும் அதிகம் அதிகமாய் அன்பிலே அறிவு பூர்வமாக உணர்வு பூர்வமாக பெருகி உத்தமமானவைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அல்லது உத்தமமானவைகளை தெரிவு செய்யக்கூடிய நபர்களாக நாம் வளர வேண்டும் அல்லது உருவாக வேண்டும் என்று சொல்லி பவுலடியார் ஜெபிக்கிறார். ஒரு மேன்மையான அர்த்தம் நிறைந்த ஒரு ஜெபம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இரண்டாவதாக பவுலடியார் ஜெபிக்கும் போது நாம் நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாக வாழ வேண்டும். கனி கொடுக்கிற வாழ்வு நமக்கு தேவை. கனி கொடுக்கிற வாழ்வு என்பது வேதத்திலே ரெண்டு அர்த்தங்களை வெளிப்படுத்தும். ஒன்று, ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, ஆண்டவருடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்துகிறவர்களாக நாம் வாழ வேண்டும். இப்படிப்பட்ட நீதியின் கனி, இந்த நீதியின் கனி எப்படி நமக்கு கிடைக்கும்? இயேசு கிறிஸ்துவின் வழியாகவே நமக்கு கிடைக்கும். இயேசு கிறிஸ்துவின் வழியாக நீதியின் கனி கொடுக்கிற வாழ்வை நாம் செயல்படுத்தும் போது அதன் மூலமாய் கடவுளுடைய நாமம் மகிமைப்படும். எனவே கனி நிறைந்த வாழ்வு தேவை, செயல்பாடுகளுள்ள வாழ்வு தேவை, ஆத்தும ஆதாய பணியை நிறைவேற்றக்கூடியவர்களாக கிறிஸ்துவின் பண்பை காண்பிக்கிற கனி கொடுக்கிற வாழ்வை ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மூன்றாவதாக பவுலடியார் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் நாளுக்கென்று நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். கிறிஸ்துவின் நாள், இயேசு கிறிஸ்து நியாயாதிபதியாக வரப்போகிற நாள். ஒருவேளை அநேகருக்குள்ளே கிறிஸ்துவின் நாளை குறித்த அவநம்பிக்கை இருக்கிறது, அவிசுவாசம் இருக்கிறது. ஆனால் நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், நியாயாதிபதியாய் வரப்போகிறார். அவரவருடைய கிரியைகளுக்குரிய பலனோடு நம்மை சந்திக்க வரப்போகிறார். இந்த கிறிஸ்துவின் நாளை எதிர்நோக்குவதற்கு துப்புரவானவர்களாக, இடரலற்றவர்களாக நாம் வாழ வேண்டும். துப்புரவானவர்கள், இடரலற்றவர்கள், இரண்டிலும் இரண்டு விதமான அர்த்தங்கள் இருக்கிறது. ஒன்று, துப்புரவு என்கிற வார்த்தை நம்முடைய உள்ளான வாழ்விலே நாம் காண்பிக்க வேண்டிய ஆயத்தத்தை குறிக்கிறது. இடரலற்ற வாழ்வு நம்முடைய வெளி செயல்களிலே நமக்கு இருக்க வேண்டிய ஆயத்தத்தை குறிக்கிறது. இந்த ரெண்டு விதங்களிலும் நாம் ஆயத்தப்பட்டு, உள்ளான வாழ்விலே வெளியரங்கமான செயல்களிலே நாம் ஆயத்தப்பட்டு இவ்விதமாய் கிறிஸ்துவின் நாளிலே நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வது மிக மிக அவசியமாயிருக்கிறது. இந்த மூன்று ஜெப குறிப்புகளையும் இணைத்து சொல்லுவோம் என்றால், கிறிஸ்தவ முதிர்ச்சி நம்முடைய வாழ்விலே வெளிப்பட வேண்டும். கிறிஸ்தவ முதிர்ச்சியை காண்பிக்கிற அடையாளங்களோடு நாம் வாழ வேண்டும். அன்பிலே பெருகுகிற ஒரு வாழ்வு, அறிவுபூர்வமாக உணர்வு பூர்வமாக உத்தமமானவைகளை ஒப்புக்கொள்ளக்கூடிய வளர்ச்சி நமக்கு தேவை. அது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் அவரை சார்ந்து அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு நீதியின் கனி கொடுக்கிற வாழ்வு நமக்கு தேவை. எல்லாவற்றுக்கும் மேலாக கிறிஸ்துவின் நாளுக்கென்று நம்மை ஆயத்தப்படுத்துகிற துப்புரவான இடரலற்ற ஒரு வாழ்வு நமக்கு தேவை. இதற்காக பவுலடியார் பிலிப்பு திருச்சபைக்கு ஜெபிக்கிறார். இன்றைக்கு நமக்கு இந்த ஜெபம் மிக மிக பொருத்தமுடையது என்று சொன்னால் மிகையாகாது. ஆண்டவரே, பிலிப்பு திருச்சபை மக்கள் இவ்விதமாய் உருவாக வேண்டும் என்று ஜெபித்த பவுலடியாரின் இந்த விருப்பம், இந்த ஜெபத்தின் மூலமாய் அவர் வெளிப்படுத்தின இந்த விருப்பம் எனக்குள்ளே, என் குடும்பத்திற்குள்ளே, என்னுடைய திருச்சபைக்குள்ளே நிறைவேறட்டும் என்று ஆண்டவருடைய சமூகத்திலே அர்ப்பணிப்போம். அப்படிப்பட்ட முதிர்ச்சியுள்ள விசுவாச பயணத்தை தொடரவும் நிலைத்திருக்கவும் ஆண்டவர் நம் அனைவருக்கும் உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். பிலிப்பு திருச்சபை மக்கள் எவ்விதமாய் உருவாக வேண்டும் என்று ஜெபித்த பவுலடியாரை உம்முடைய சமூகத்திலே நினைத்து பார்க்கிறோம். நாங்களும் இந்த வார்த்தைகளின் அடிப்படையில உருவாவதற்கு, கிறிஸ்தவ விசுவாச வாழ்க்கை பயணத்திலே முதிர்ச்சியுள்ள ஒரு நிலையை பெற்றுக் கொள்வதற்கு நீர் எங்களை ஆட்கொள்வீராக, எங்களை வழி நடத்துவீராக. அதற்கேற்ற ஆற்றலை எங்களுக்குள்ளே உருவாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்தும், உம்முடைய நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. God bless you all.
எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.